தப்பு தண்டா செய்பவரை தண்டிப்பாரு கருப்புசாமி. வாராரு வாராரப்பா பெரிய கருப்பண்ண சாமி அப்பா, வாராரு வாராரப்பா பெரிய கருப்பண்ண சாமி அப்பா. வெட்டருவா வேலுக்கம்பு ஏந்தி வரும் கருப்பு சாமி. தப்பு தண்டா செய்பவரை தண்டிப்பாரு கருப்பு சாமி. சந்தானம் குங்குமமா கருப்பு நெத்தியில வெண்ணீரமா, சந்தேகம் கேட்டு பாருங்க கருப்ப சங்கடங்கள் தீப்பாருங்க. சந்தானம் குங்குமமா கருப்பு நெத்தியில.
இருப்பாங்க. கொஞ்சம் வேகமா வாங்க, யாரும் குறுக்க குறுக்க போக வேண்டாம். அப்புறம் திருப்பி சொல்றோம், இந்த கோயில்ல எந்த இதுக்கும் காசு வாங்குறதில்ல. இது நிறைய பேர் வெளியூர்ல இருந்து ஃபோன் பண்ணி உள்ள வந்தாலே 100 ரூபா கொடுக்கணுமா, 500 ரூபா கொடுக்கணுமா, என்ன ஏதுன்னு கேட்கறாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நீங்க சாப்பிட்றது வந்து பாத்ரூம் போகிறது எல்லாமே வாங்கிட்டு போங்க. அதனால இப்போ நீங்க வெளியே ரொம்ப தூரத்துல வந்து காலை 7 மணிக்கு வந்தவங்களாம் இருக்கிறீங்க, வாக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால கொஞ்சம் கோச்சுக்காம வழி விட்டு நில்லுங்க. வர்றவங்களுக்கு வழி விடுங்க, ஒடியா இருக்கு. யாரும் காலை போட வேண்டாம், கீழே குனிஞ்சு நில்லுங்க. மாலை போடுறது பாட்டில் கொடுக்கறதுல இங்கே வந்து உட்கார்ந்து கவர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அருவாக்குடி ஆரம்பிக்க போறாரு. அப்புறம் இந்த குழந்தைங்க ஏதாவது அழுதுச்சுன்னா கொஞ்சம் வெளியில எடுத்துட்டு போய் ஆஃப் பண்ணி வைங்க, ஃபோனெல்லாம் ஆஃப் பண்ணி வைங்க. என்ன அப்படின்னா உங்களை வந்து படிக்கட்டுக்கிட்ட வந்து தொட்டு கும்பிட்டுவாங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அவருடைய பாஷையில நம்ம முடியினுடைய அளவு தான் அந்த சாமி சொல்லுமா. அவர் அதை கேட்டு நம்மளுக்கு அதை சொல்லணும். இப்போ வேற சத்தமாக அந்த செல்லு சத்தம் வந்தோம்னா அது சொல்றது தப்பா, உங்களுக்கு நம்ம சொல்லும் போது அது தப்பாயிடும். அதனால அவர் பெரியவர் சொல்றாரு வருத்தப்பட்டு வேண்டாம், அவருடைய செயல் அந்த மாதிரி. அதனால நீங்க தயவுசெய்து சைலண்ட்ல போட்டு வைங்க, இல்லைன்னா ஆஃப் பண்ணி வைங்க. நம்ம கஷ்டத்துக்கு வந்திருக்கிறோம். குழந்தை அழுதுச்சுன்னா சேட்டை பண்ணுச்சுன்னா கொஞ்சம் வெளியில எடுத்து போய் குழந்தை அழுக நிறுத்தி கூட்டிட்டு வாங்க. வாக்கை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ அருவாக்குடி வரும்போது கை தட்ட முடியவங்க கை தட்டுங்க, விசிலடிக்கிறவங்க, குழவி சத்தம் போடுறவங்க, இதெல்லாம் பண்ணுங்க. கருப்பு சாமிக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கு. வாக்கு கொஞ்சம் சேர்ந்து வரும். எல்லாரும் எல்லாரும் உங்களை வார்த்தை நாங்களும் வந்திருக்கிறோம். அதனால யாரும் யாரும் கஷ்டப்படணும்னா நம்ம கஷ்டங்களை இந்த 18 படி கருப்பா தீர்த்து வைப்போம். அந்த நம்பிக்கையை மட்டும் வச்சு நில்லுங்க. நீங்க மற்ற விஷயங்கள்லாம் வெளியே போய் பேசிக்கலாம். நன்றி.
இதுல எடு.
தக்கம் திரசை தானாகவே அறுத்து, தானாகவே அறுத்து, பத்தும் கருமலை பாரளந்த கொல்லிமலை, பாரளந்த கொல்லிமலை, அந்த கொல்லிமலை காட்ட விட்டு, அந்த கொல்லிமலை காட்ட விட்டு, எங்க பொல்லாத கருப்பனும், பொல்லாத கருப்பனும், மேற்கே மலையாள தேசம், அந்த மேற்கே மலையாள தேசம், அந்த மலையாள தேசம் விட்டு, அந்த மலையாள தேசம் விட்டு, பொல்லாத கருப்பனாகப்பட்டவன் எப்படி வருவான்னா, அண்டம் கிடுகிடுங்கோ, அண்டம் கிடுகிடுங்கோ, அடிலோகம் எங்கும் தீ பிடிக்கும், அந்த கிழக்கே இருக்கும், அந்த மலையமானவையிலே, அந்த 18ஆம் படி எல்லாம் விட்டு, அந்த 18ஆம் படி எல்லாம் விட்டு, பொல்லாத கருப்பன் என்ன வைகை ஆற்றில் நின்று, அந்த கெங்க தலமுலகி, அந்த கெங்கதல உலகி, அந்த கெங்கக்கர நீராடி, அந்த கெங்கக்கர நீராடி, அந்த மஞ்சள் குளம் குளிச்சு, மாயகல்லன் எந்திரிச்சு, அந்த மாயகல்லன் எந்திரிச்சு, மகுமதறியாம, மகுமதறியாம, மாந்ததொரு கோடி என்ன, மாந்ததொரு கோடி, அந்த பொல்லாத கருப்பன் என்ன சுரூபம் தெரியாமே, சுரூபம் தெரியாம, சுந்தவக்க கோடி என்ன, மட்டத்த கோபம் எல்லாம், மட்டத்த கோபம் எல்லாம், மாறிலே ஓட்டடைக்கு, மாறிலே ஓட்டடைக்கு, பொல்லாத கருப்பா எடுப்பதோ அழுக்க குடுக்கருவா, அழுக்க குடுக்கருவா, கிளிமூக்கு வீச்சருவா, நீ வீச்சருவா கையெடுத்து, வீச்சருவா கையெடுத்து, விளையாடும் நேரம் என்ன, விளையாடும் நேரம் என்ன, அம்மாவுட மஞ்சவுக்க கையெடுத்து, நீ கச்ச விரிஞ்சு கட்டி, நீ கச்ச விரிஞ்சு கட்டி, காக்கி கச்ச சொக்கணஞ்சு, காக்கி கச்ச சொக்கணஞ்சு, பொல்லாத கருப்பா, நீ ஊசி மன மேலே, நீ ஊசி மன மேலே, 9 நாள் தவம் இருந்து, நீ தவமா தவம் இருந்து, தவக்கொழுவ விட்டு, அந்த பொல்லாத கருப்பா, நீ தெருந்தோடி வாருவம் என்று திட்டி அழைக்கோணுமா, உலக சத்தம் கேட்கணும், நான் வருந்தி அழைக்கணும்.
மாளிகைப்பாறை 18ஆம் படி கருப்பசாமிக்கு அரகரா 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 அரகரா. மாளிகைப்பாறை 18ஆம் படி கருப்பசாமிக்கு அரகரா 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 அரகரா. மாளிகைப்பாறை 18ஆம் படி கருப்பசாமிக்கு அரகரா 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 அரகரா. மாளிகைப்பாறை 18ஆம் படி கருப்பசாமிக்கு, 18ஆம் படி கருப்பசாமிக்கு.
கருப்பசாமி
என்ன பேப்பர் அங்கே அங்கே அங்கே
உத்தரவிட்டு தூர்வா வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததுல தெக்கலூர் வச்சுப்பா. தெக்கலூர்.
தெக்கலூர் வழி வழி ஓடி ஓடி
எக்கடு யாரு ஒடிய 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 தரமுட்டு நில்லுங்க.
அங்க கொஞ்சம் வழி விட்டு சாமி.
தரமுட்டு தரமுட்டு நில்லுங்க. தரமுட்டு நில்லுங்க.
இங்க வாங்க நீங்க.
கருப்பசாமி
தொட்டு கும்பிட்டு நில்லுங்க.
பாறை தொடப்படாது,
அப்படியாப்பா? சரி
பாறை தொடப்படாது,
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்ப்பா. குடும்பத்தை போய் பார்த்ததுல எல்லாமே கல்யாணம் ஆச்சு, இப்ப பிரிச்சாச்சு. அப்படித்தானே? பிரிச்சாச்சே, பிரிக்கலையா? அதனால நானும் ஓடி போய் பார்த்தேன், அது வந்து சரி வருமானம், அதுவும் சரி வராது. சரியா? அதனால இப்ப பையன் சொன்னபடி கேட்காம வேலைக்கும் போகாம ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு இப்ப சுத்திட்டே தெரியுறான். இப்ப வந்திருக்கானா இல்லையா? எங்க அவன்?
வாப்பா, இங்க வா, முன்னாடி வா.
அதனால கருப்பசாமி அவனையும் நல்லபடியா வேலைக்கு அனுப்பி குடும்பத்தோட நல்லபடியா இருந்து அவனையும் ஒரு வாழ்க்கையில நல்ல மனுஷனா மாத்தணும்.
பாறை தொடாத,
அப்படியே இல்லையா? அப்படிதான் காலைல விழு.
தொட்டு கும்பிட்டு வந்துறீங்க.
பாறை தொடாத, யாரும் பாறை தொடப்படாது,
தொட்டு கும்பிட்டு தொட்டு கும்பிட்டு வந்துறீங்க.
வேண்டாமான அதே புள்ளதான் வேணுமா? பதில் சொல்லு.
கிட்ட வா, கேட்கறது பதில் சொல்லு.
வேணுமா? ஏன்னா அது வந்து சேர்ந்து வாழ்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ ஓடி போய் பார்த்தேன், அதுக்கு 17 வயசு மாதிரி என் கண்ணுக்கு தென்படுது. எவ்வளோ வயசு? 17. அதனால அது சரி வராது. அதனால உனக்கு நல்ல வாழ்க்கை, நல்ல தொழில் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? போதுமா என்ன? அதே ஒரு நான் கருப்பசாமி அமைச்சு கொடுத்துட்றேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமைக்கு எனக்கு ஒரு மாலை, எனக்கு சுருட்டு பாட்டில் வாங்கிட்டு வா. சரியா? வர்ற ஞாயிற்றுக்கிழமை அடுத்த 3 மாசத்துக்குள்ள முழுசா கருப்பசாமி உனக்கு குணப்படுத்தி கொடுத்து நான் கருப்பை உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன்.
பாறை தொடப்படாது, யாரும் பாறை தொடாத.
வாப்பா, முன்னாடி வாப்பா. விஜய்
உன் மகனுக்கு கொடுத்த கனியை தேய்ச்சி குடிக்க சொல்லி உங்ககிட்ட கொடுத்தது உன்னோட இருப்பிடத்தை வச்சுக்க. இன்னைக்கே உன் படிவாசலுக்கு வந்துடுறேன். வர ஞாயிற்றுக்கிழமை வா. அடுத்த 3 மாசத்துல முழுசா நான் குணப்படுத்தி அவனையும் மனுஷனா மாற்றி கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரேன்.
இப்படி வா,
கருப்பசாமி மறுபடியும் வழக்கடி பார்த்ததுல எந்த ஊருமா? சரி, அப்படியா?
சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட்டாலும் சரி. கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல எந்த ஒரு பரமத்தி வேலூர் வச்சு குறி ஒண்ணு.
வேறு அங்கெல்லாம் உட்காந்து வரது முதல்ல முதல்ல தடம் விட்டுடுங்க. கொஞ்சம் தடம் விட்டுடுங்க. கொஞ்சம் தடம் விட்டுடுங்க.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தப்ப, குடும்பத்தை போய் பார்த்ததுல வாழ்க்கை அப்படின்னு போய் பார்த்தா மானது பெருசா ஒரு சிறப்பா எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை, அப்படிதானே? அதனால ஒண்ணு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. அதனால இரண்டாவது திருமணம் இப்ப நம்ம பார்த்துருக்கிறோம், அதுவே அமையுமா இல்ல நல்லபடியா சிறப்பா நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுக்குறதா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். போய் காலைல விடு மறுபடியும். சரிப்பா, நீ பார்த்து என்ன சொன்னாலும் சரி. அதே போல கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்த மாதிரியே இந்த பிள்ளைக்கு வந்து சரியா வருமா அப்படின்னா ஓரளவுக்கு நான் சரி வர்றதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன். அதே போல கருப்பசாமி உனக்கு அது பிடிச்சிருக்கா?
இன்னும் பார்க்கல சாமி.
எனக்கு வந்து சரிப்பா, சரி, வர வியாழக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பார்க்க முடியுமா?
சரிங்க சாமி.
வருவியா? வியாழக்கிழமை அன்னைக்கு என்னை வந்து பாரு. எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. நான் அதுக்குள்ள ஓடி போய் நான் பார்த்துட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் எந்த முடிவும் எடுக்க வேணாம். நான் சொன்னதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம்.
சரிங்க. சரிங்க.
சரியா? ஓடி போய் பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் கருப்பசாமி உனக்கு நல்ல முடிவாக சொல்லிடுறேன். இதை மகனை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. இதை இருப்பிடத்துல வச்சுக்க. நான் கருப்பசாமி நான் கூடவே இருக்கேன். வர தை முடிஞ்சு மாசி கடைசியாகிறதுக்குள்ள உறுதிமொழி நான் பண்ற மாதிரி நான் கருப்பனுக்கு உருவாக்கி தந்துடுறேன்.
சரி சாமி. இந்த அவருக்கு கால் வலி இருக்குது சாமி.
இதை தேய்ச்சி குளிச்சிரு. வர வியாழக்கிழமை அதுக்கு நான் சொல்றேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி எந்த ஒருப்பா? சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. கருப்பசாமி மறுபடி உடுமலைப்பேட்டை போயிடுச்சு. உடுமலைப்பேட்டை
வழி விடுங்க, வழி விடுங்க.
இதுல பேக்கரி வச்சிருக்கிறது யாருப்பா? நீ தான் பேக்கரி வச்சிருக்கியா அப்படின்னா காலை விடு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். சுத்தி பார்த்துட்டு வந்ததுல எனக்கு வந்து வியாபாரம் அப்படின்னு பார்த்தா வியாபாரம் என் கண்ணுக்கு எதுவுமே தென்படலையே, அப்படித்தானே? அதனால நம்ம வியாபாரம் பண்ணலாமா, இல்லை கடையை மூடிட்டு போனா கடனுக்கு என்ன பதில், அப்படித்தானே? அதனால சம்பளம் கூட எடுக்க முடியல. அதனால கருப்பசாமி இன்னையிலிருந்து உனக்கு நல்லபடியா வியாபாரத்தை வருமானத்தை கொடுத்தா போதுமா? காலைல விடு. அதே போல கருப்பசாமி வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ள இன்னையிலிருந்து நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியா ஓரளவுக்கு வியாபாரத்தை மூட்டி கொடுத்து நான் கருப்பசாமி என்னோட எதிர்பார்த்தது போலயே இன்னையிலிருந்து உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதை இருப்பிடத்துல வச்சுக்க, இதை கொண்டு கடையில வச்சிரு. இன்னையிலிருந்து உனக்கு வருமானம் படிப்படியாக அமைச்சு தரேன். வர்ற கார்த்திகை ஜோதி முடிய வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதுக்கு மேலே நீ எதிர்பார்த்த மாதிரி அதே இடத்துல உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை பண்ணி கொடுத்து உள்ள பக்கத்துல 2 கடை இருந்தாலும் சரி, உனக்கு உள்ள வியாபாரம் கருப்பை அமைச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு கொடுத்துறேன். வர்ற பௌர்ணமிக்கு என்னை வந்து பார்க்கணும்.
கருப்பசாமி தூர்வம் வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, அப்படியா? சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் கோயம்புத்தூர் வச்சு.
கோயம்புத்தூர் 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 ரெடியா? தரப்பட்டு இருங்க, தரப்பட்டு இருங்க, தரப்பட்டு இருங்க, தரப்பட்டு இருங்க. கோயம்புத்தூர்காரெல்லாம் வாங்க,
சரிப்பா, எல்லாரும் கோயம்புத்தூரா? எல்லாம் காலில் விழு.
கோயம்புத்தூர்காரெல்லாம் வாங்க, கோயம்புத்தூர்காரெல்லாம் வாங்க. பாதம் தொடாதீங்க.
நாங்கள் அலுமினியத்துக்கெல்லாம் கோட்டிங் போடுறோம்ப்பா, அலுமினியத்துக்கெல்லாம் கோட்டிங் போடுறேன்.
நீங்களாம்மா நீங்களாம்மா
போதும் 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 போதும்.
அதனால ஆன முன்னேற்றம் கருப்பசாமி ஓடி போய் உன் குடும்பத்தை பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல வெளியில தான் நம்ம பெரிய ஓனரை தவிர உள்ளுக்குள்ள இருக்கிற பிரச்சனை வெளியில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொல்ல முடியாத சூழ்நிலை இருக்கு, இருக்கா இல்லையா? அதனால கருப்பசாமி நின்னோட எதிர்பார்த்தது மாதிரி உனக்கு நல்லபடியா தொழிலும் அமைச்சு கொடுத்து இப்ப கடன்காரன் வந்து இப்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கான், அப்படியே இல்லையா? அந்த கடன்காரனோட டார்ச்சரையும் கருப்பசாமி உனக்கு முழுசா குணப்படுத்தி கொடுத்து வர்ற 13 மாச காலம் உனக்கு அதுக்குள்ள இருக்கிற கடனெல்லாம் கட்டி கொடுத்து நிம்மதியான தொழிலும் அமைச்சு கொடுத்து அதே தொழில வருமானம் உனக்கு கொடுத்தா போதுமா? இப்ப இருக்கிற கடனுக்கு என்ன பதில்? அதானே இப்போ ஒவ்வொரு நாளுக்கு நாள் ஒவ்வொரு பிரச்சனை வந்துட்டு இருக்கு. இன்னைக்கே நான் அதுக்கு ஒரு முடிவு பண்றேன். இது அதைத்தான் நானும் சொல்லிட்டேன். இப்போ வேலை கொடுத்தேன், ஆனா ஆள் இல்லை. ஆள் இருக்கும்போது ஆர்டர் இல்லை, அதானே? அதனால இன்னைக்கு ஒரு முடிவு பண்ணிட்டேன். இதை கொண்டு உன்னோட கம்பெனியில கட்டி விட்டுரு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே இருக்கேன். வர்ற ஞாயிற்றுக்கிழமை எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. அதுக்குள்ள ஓடி போய் நான் பார்த்துட்டு வந்து இப்போ கடன்காரன் வந்து நம்ம எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டு இருக்கு, அப்படித்தானே? வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள எனக்கு ஒரு நான் முடிவு பண்ணிடுறேன். ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். எனக்கு ஒரு மாலை மட்டும் வாங்கிட்டு வா. நான் கருப்பசாமி உனக்கு அதுக்குள்ள முடிவு பண்ணி 13 மாசத்துக்குள்ள உனக்கு இல்லை பிரச்சனை அத்தனையும் தீர்த்து கொடுத்து எதிர்பார்த்ததை விட 2 மடங்கு உனக்கு அதே இடத்துல நமக்கு இருந்த தோட்டமெல்லாம் போயிடுச்சுப்பா, போச்சுல. அதனால நல்ல வீடு கட்டணும், நல்ல தோட்டம் வாங்கணும் அப்படின்னு தானே ஒரு முடிவு பண்ணி வச்சிருக்க. அதே போல நான் கருப்பசாமி உன்னோட சொந்த ஊர்லயே வாங்கி கொடுக்கறதா எதில் வாங்கி கொடுக்கறது? அங்கேயே வாங்கிக்கலாம். அதனால இப்போ தாராபுரத்தில் வேணாம். அதனால உனக்கு கோயம்புத்தூர்லேயே உனக்கு நான் வாங்கி கொடுக்கலாம்னு முடிவு பண்ணி வச்சிருக்கேன். அதனால எந்த வித குழப்பமும் பட வேண்டாம். 13 மாசத்துல உனக்கு அத்தனை பிரச்சனையும் உனக்கு நான் தீர்த்து கொடுத்துறேன்.
இந்த
கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா? சரி, கருப்பசாமி மறுபடி செட்டிக்காவலைய போயிடுச்சுப்பா.
செட்டிக்காவளையமா.
பாப்பா வழி விடுங்க, வழி விடுங்க.
தரமுட்டு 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 தரமுட்டு.
கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததுல இன்னும் ஒரு 5 மாச காலம், சரியா? உன்னோட 5 மாச காலத்துக்கு எந்த வித குழப்பம் இல்லாம உன் பிள்ளைய உன்னோட மாசத்துல அமாவாசை பௌர்ணமி 5 மாசம் முடிஞ்ச வரைக்கும் பிள்ளைகளை கூட்டிட்டு வா. முடியலன்னா எனக்கு ஒரு மாலை மட்டும் நீ வாங்கிட்டு வந்துரு. 5 மாசத்துக்குள்ள எந்த வித குழப்பம் இல்லாம நான் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து 5 மாசத்துக்கு தாண்டிட்டேன் அப்படின்னா உனக்கு எந்த குழப்பமும் இல்லாம நிம்மதியா பிள்ளைகளை படிக்க வச்சு நல்லபடியா கரை சேர்த்தி நீ நினைச்சது நினைச்ச மாதிரி கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி ஒரு தர விட்டு தூரம் வழக்காடி பார்த்ததுல எந்த ஊருப்பா?
சரி, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரிப்பா. கருப்பசாமி மறுபடியும் கோபி வச்சு
வாங்க வாங்க கோபி எல்லாம் வாங்க.
எல்லாரும் காலில் விழு. சரிப்பா, நீ பார்த்து யாரை கூப்பிட சொன்னாலும் சரி. அப்படியா? இதுல ஹார்ட்வேர் வேலை செய்யறது யாருப்பா? கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமலையை போய் நான் சுத்தி பார்த்துட்டு வந்தேன். சுத்தி பார்த்துட்டு வந்ததுல சரி, ஆனா முன்னேற்றம் எதுவுமே என் கண்ணுக்கு தெரியல. போறதோட சரி, வர்ற வருமானம் எதுவும் கண்ணுக்கு தென்படலை. இருந்தாலும் விவசாயத்தை வச்சு அப்படியே ஓடிட்டு இருக்கு, அப்படித்தானே? அதனால இன்னும் ஒரு 13 நாள் பொறுத்துக்க. 13 நாள் வந்து உனக்கு படிப்படியாக உனக்கு மாற்றத்தை அமைச்சு கொடுத்து நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு போகிற தொழில் நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதே மாதிரி நிலுவ பணத்தை எல்லாம் உனக்கு வரவழைச்சு கொடுத்துறேன். எந்த வித குழப்பமும் இல்லாமல் பண பிரச்சனை இன்னும் 13 நாள் உனக்கு தீந்துடும். கருப்பசாமி அமைச்சு கொடுத்துறேன். இதை யாரு கொண்டு கொடுக்கணும்? கொண்டு கொடுத்துரு. உடல்நிலையில் சரியில்லைன்னு நான் சரி பண்ணி கொடுத்துறேன்.
பாதத்தை மட்டும் யாரும் தொடக்கூடாது. போடுங்க, யாரும் பாதம் தொடாம போடுங்க. பாதம் தொடாம போடுங்க சாமி.
மாலையிட மாலையிட.
பாதம் தொடாம. சரி, போய்க்க. அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க.
பொறுமையாக போகலாம், அவசரப்படாதீங்க.
ம் ம்.
வாங்க.
அவர் வாங்கி தர சொல்றாரு, கொடுங்க, கொடுத்துட்றேன். சரி.
அந்த போடும்போது மட்டும் வீடியோ எடுக்க வேண்டாம்.
யாருக்கு?
அந்த ரெண்டு ஒல்லியாக இருக்காங்க பாருங்க, அவங்க போடும்போது மட்டும் வீடியோ
ம், எடுத்தா போட மாட்டேங்க.
போட மாட்டீங்களா?
ம், அது மட்டும் போட மாட்டோம், சரிங்களா? கட் பண்ணிடுறோம்.
ம்.
நான் கீழே கீழே படி.
யாரும் பாட தொடாதீங்க.